ஹலோ மக்களே, welcome to நம்ம சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி காலையில் எழுந்திரிச்சதுமே வந்து நம்ம தோட்டத்துக்கு போய் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து கிளம்பியாச்சு. அப்போ பார்த்தீங்க அப்படின்னா சொரக்காய் செடி தான் வந்து நம்ம அங்கே நட்டிருந்தோம். சொரக்காய் செடியில் காய்கள் எவ்வளோ இருக்குது, என்ன அறுவடை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு கடைசியில் என்ன ட்விஸ்ட்டுன்னு சொல்லி உங்களுக்கு தெரியும். இது வந்து நம்ம வீட்டில் இருந்த சொரக்காய் தான். இந்த சொரக்காய் பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா கரு சொரக்காய் அப்படின்னு சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னா நல்லா டேஸ்ட் வந்து நல்லா அட்டகாசமாக இருக்கும்னு சொல்லுவாங்க. நார்மல் சொரக்காயை விட இது வந்து டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து நம்ம தோட்டத்தில் இருக்க பச்சை மிளகாய் செடி தான். பச்சை மிளகாய் வந்து இப்போ காய் வந்து நிறைய வச்சிருக்கு.
உங்களுக்கு வேணும் அப்படின்னா லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன்.
அதுக்கப்புறம் வந்து கத்திரிக்காயும் வந்து நம்ம தோட்டத்தில் இருக்குது.
யூஸ் பண்ணி டவுன்லோட் பண்ணி நீங்களும் வந்து செக் பண்ணி பார்த்து ஹாப்பியாக இருங்க.
சரி ஓகே, கத்திரிக்காயும் நம்ம வந்து பறிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து தோட்டத்துக்கு போனோம். போயிட்டு கத்திரிக்காய், சொரக்காய், பச்சை மிளகாய் எல்லாமே வந்து பறிச்சாச்சு. கத்திரிக்காய் பார்த்திங்கன்னா ஒரு சில காய்கள் வந்து சொத்தை இருந்துச்சு, ஒரு சில காய்கள் வந்து சொத்தை இல்லாமல் இருந்துச்சு. சரி எல்லாத்தையுமே இதில் ஒன்று அதில் ஒன்று பறித்து போடுன்னு சொல்லி எல்லாத்தையும் பறித்து போட்டு வந்து எடை போட்டு பார்த்தோம் அப்படின்னா 1.5 கிலோ இருந்துச்சு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நம்மக்கிட்ட வந்து எவ்வளோன்னு வாங்குவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிலோ 40 ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு வாங்குவாங்க. நம்ம வந்து வீட்டுக்கு வந்து அதை எடுத்து வைக்க மாட்டோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த சொத்தக்காய் இருக்கு இல்லையா, அதையே வந்து நம்ம அரிஞ்சு அதை தான் வந்து சாப்பிடுவோம். அதுதான் வந்து ரொம்ப ஹெல்த்தியும் கூட. இதில் வந்து நம்ம ஒரு ஹெர்பிசைட்ஸ் கூட வந்து ஆட் பண்ண கிடையாது. சரி ஓகே, இதெல்லாம் பறித்து முடிச்சுட்டு எங்கடா மிட் நைட்டில் கிளம்பிட்டாங்களே அப்படின்னு தானே பார்க்குறீங்க. ஆமாங்க மக்களே, இன்றைக்கி நம்ம எங்கே கிளம்பிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுவாமி வந்து பூல் இருக்குன்னு நம்ம வந்து சொல்லியிருந்தோம் ஆல்ரெடி. ஸோ அதுக்காக தான் வந்து தண்ணி ஊற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து கிளம்பியாச்சு. இப்போ போகிற டைமிங் பார்த்தீங்க அப்படின்னா ஏர்லி மார்னிங் 4 o'clock தான் வந்து நம்ம போயிருந்தோம். அதுக்கப்புறம் வந்து ஃப்ரெண்டு வந்து ஒரு வெட்டிங்க்கு போயிருந்தாங்க, அதையும் வந்து அட்டாச் பண்ணுறேன் பாருங்கள். இந்த வெட்டிங் எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து டெல்லியில். அங்கே இருக்க ரிச்சுவல்ஸ் எல்லாம் வந்து ஃபுல்லாக டோட்டலி டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. நம்ம ரிச்சுவல்ஸுக்கும் அவங்களோட இதுக்கும் வந்து இது வந்து என்கேஜ்மெண்ட் ஃபங்க்ஷனு. ஸோ இது வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. அவங்க பண்ணுறது எல்லாமே வந்து டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. ஸோ அதனால் உங்களுக்கும் வந்து சொல்லணும் அப்படின்னு நினச்சேன். அதனால் வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். நீங்கள் யாராவது வந்து டெல்லியில் இருக்க மேரேஜ் ரிச்சுவல்ஸ் ஃபங்க்ஷனுக்கெல்லாம் வந்து நீங்கள் போயிருக்கீங்க அப்படின்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. அங்கே போட்டிருக்க கோட்டு, வியர் பண்ணிக்க ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே வந்து ஃபுல்லாக டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. சரி ஓகே, இதையெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு சாப்பிட்டு அதுக்கப்புறம் நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. நம்ம ஊரில் வந்து திருவிழாவுக்கு வந்து நம்ம வந்து எல்லாமே ஃபங்க்ஷன் எல்லாமே வந்து நல்லபடியாக போயிட்டுருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு ஊருக்காக வந்து சுவாமி வந்து வரும். அந்த நிகழ்ச்சி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி வீடியோ போடுற இந்த டைம், அதாவது இன்னையோட ஃப்ரைடேவோட வந்து இது கம்ப்ளீட் ஆயிருச்சு. சரி ஓகே, லஞ்சுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது தான் வந்து சரி ஓகே நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும்போது இளநீர் பாயாசம் வந்து செய்யலாமே அப்படின்னு சொல்லிட்டு இளநீர் பாயாசத்துக்காக வந்து நம்ம எல்லாமே ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து இளநீர் வந்து பாயாசம் வந்து ரெடி பண்ணியாச்சு. ஆல்மோஸ்ட் இது வந்து ரெடி ஆகிருச்சு. அதுக்கப்புறம் வந்து அதை ட்ரான்ஸ்ஃபர் ஒரு சின்ன ஜாருக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு சாப்பிட வேண்டியதான். இதுதான் வந்து குடிக்க வேண்டியதான். இதுதான் வந்து இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது. உங்களுக்கு யாராவது இளநீர் பாயாசம் ஃபுல் ரெசிபி வேணும் அப்படின்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் வந்து உங்களுக்கு ஃபுல் வீடியோ வந்து ஆட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எல்லாமே வந்து நட்ஸ் எல்லாமே ஆட் பண்ணி ஃபுல்லாக வந்து பியூட்டிஃபுல்லாக வந்து ரெடி பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் எடுத்து குடிக்க வேண்டியதான். பால் இருந்துச்சு அப்படின்னா கடைசியாக பால் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து நம்ம குடிச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து நம்ம ஊரில் நடக்கிற இதில் வந்து ஒரு சின்ன கிளிப்பிங்ஸ் தான் வந்து உங்களுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். நீங்களும் வந்து பாருங்கள். இது வந்து நம்ம ஊரில் நடந்த பூவோடு எடுக்கும்போது நைட்டு நடக்கக்கூடிய நிகழ்ச்சி. இது வந்து மார்னிங்கும் பூவோடு எடுப்பாங்க, ஈவினிங் நைட்டும் வந்து பூவோடு எடுப்பாங்க. மார்னிங் வந்து அதிகமாக யாரும் வரமாட்டாங்க. ஏன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஏர்லி மார்னிங்னால வரமாட்டாங்க. கூடிய விரைவில் திருவிழா வீடியோ வந்து வரப்போகுது. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, அப்போ தான் என்ஜாய் பண்ணலாம்.